64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நம்மளுக்கு தெய்வங்களுக்கு உண்டான வஸ்திரங்கள் வாங்கிறது, நெய்வேத்தியங்கள் படைக்கிறது, இது போன்ற சில அமைப்புகள் இருக்குது. இது செய்வதன் மூலிமா நம்மளுக்கு நிறைய வாழ்க்கையை, நம்மளை மாற்றங்கள், வாழ்க்கையில் இருக்கிற மாற்றங்களை இறைவன் வழி நடத்தி கொடுப்பாரு. நம்ம குலதெய்வங்களும் வழி நடத்தி கொடுக்கும். இதுக்கு ஒரு அற்புதமான விஷயங்கள் இருக்குது. நம்மளுக்கு எப்பப்போ புது ட்ரெஸ் வாங்குறோமோ அப்போல்லாம் நம்மளுக்கு இஷ்ட தெய்வங்கள், எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணாலும் அதுக்கு இயன்றது உங்களால் ஒரு துண்டு கூட வாங்கினீங்களா போதும். அவங்களுக்கு பிடித்த வஸ்திரம் வாங்கினாலும் சிறப்பு. இல்லை உங்களுக்கு ஒரு ஒரு எந்த ஒரு புது ட்ரெஸ் உங்களுக்கு வாங்கினாலும் அப்போ ஒரு தெய்வங்களுக்கு உண்டான வஸ்திரங்களை வாங்கிருங்க. அது வாங்குறப்ப உங்களுக்கு நல்ல சூட்சமங்கள் நடக்கும். என்ன நடக்கும்னா, நம்ம வீட்டில் சண்டை சச்சரவு வராது, குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். இது போன்ற ரகசியங்கள் இருக்கு, நம்ம குருநாதர்கள் உணர்த்திருக்காங்க. இது குலதெய்வத்துக்காக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வங்களுக்கு இருந்தாலும் சரி, குருநாதர் சித்தர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடித்தமான ஒரு வஸ்திரத்தையும் வாங்கிருங்க. குறைந்த செலவில் வாங்கினா கூட சிறப்பாக வேலை செய்யும். இது ஒரு அற்புத பலன் தரும். பிறகு நெய்வேத்தியங்களை டெய்லியும் நம்மளோட இஷ்ட தெய்வம், குலதெய்வம், மகா குருநாதர் சித்தர்களுக்கு நம்ம படைக்கக்குள்ள மிகப்பெரிய ஒரு அற்புதங்களை நம்மளால உணர முடியும், நிச்சயமா உணர முடியும். இது போன்ற நிறைய அற்புதங்களை கொடுப்பார் இந்த நெய்வேத்தியங்கள் மூலியமா. அது என்ன நெய்வேத்தியம்னா, அவில், முந்திரி, திராட்சை, தேனு, கொப்பரை தேங்காயை நல்லா துருவி இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த 5 பொருளையும் ஒட்டா மிக்ஸ் பண்ணி தினந்தோறும் நம்ம உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்கள், எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, குலதெய்வம் இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வம் இருந்தாலும் சரி, மகாகுருநாதர் சித்தர்களாக இருந்தாலும் சரி, ரிஷிகளாக இருந்தாலும் சரி, 63 நாயன்மார்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தெய்வங்களுக்கும் இந்த நெய்வேத்தியங்களை உங்களால் இயன்ற அளவு சிறிதாவது படைத்திட்டு வரத்துக்குள்ள, நீங்கள் அர்ப்பணம் பண்ணக்குள்ள, அந்த தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணக்குள்ள உறுதியாக உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்த்தி தருவாங்க. மகாகுருநாதர் அருளாசி கிடைக்கும், இறைவனோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும், குலதெய்வத்தோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும். நம்மளுக்கு மன நிம்மதி கிடைக்கும், மன நிம்மதி உறுதியாக கிடைக்கும், தன வளர்ச்சி கிடைக்கும். நம்ம வேலை கிடைக்காம இருந்தோம்னா வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்கும், நம்ம குடும்ப ஒற்றுமை ஏற்படும். இது போன்ற அற்புத விஷயங்கள் இருக்கு. இந்த சூட்சமங்கள் எல்லாம் நம்ம குருநாதர்கள் நம்மளுக்கு உணர்த்திய முறைகள். இது நம்ம ஒன்னொன்னும் சேகரித்து நம்ம புது ட்ரெஸ் எடுக்கிறப்ப நம்மளோட குலதெய்வங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, என்றது ஒரு துண்டோ ஏதோ ஒன்று நம்ம வீடுகளில் பூஜை ரூமில் இந்த மாதிரி பூஜை ரெகுலர் டெய்லி நம்ம குளிச்சுட்டு பூஜை பண்ணக்குள்ள இந்த மாதிரி அவில், முந்திரி, திராட்சை, தேன், சர்க்கரை இது எல்லாத்தையும் நல்லா நல்லா கலந்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை போட முடிஞ்சால் போடுங்க, அதுவும் கலக்கலாம். அதுவும் நாட்டு சர்க்கரையாக இருக்கணும், கலப்படம் இல்லாத. இல்லைன்னா அவள், முந்திரி, திராட்சை, தேன், கொப்பரை தேங்காய் துருவல் இது இருந்தாவே போதும். சர்க்கரை கூட ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா இந்த 5 பொருளுக்கும் சக்தி இருக்கு, சூட்சமங்கள் இருக்கு. இந்த 5 பொருளோட தன்மைகள் மிக சக்தி வாய்ந்தது, சூட்சமமான விஷயம். இது எல்லாமே நம்ம குருநாதர் சித்தர்கள் இது போன்ற நெய்வேத்தியங்களை இறையாற்றலுக்கு படைக்கக்குள்ள உங்களுக்கு உண்டான நான் அடியேன் வந்து முன்ன உணர்த்திய அனைத்து விஷயங்களும் நடக்கும். தன வளர்ச்சி நம்மளை கொடுக்கும். நம்ம பொருளாதார வீக்காக இருந்தால் படிப்படியாக உயர்த்தி கொடுக்கும். மன நிம்மதி கொடுக்கும். அது போன்ற வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும். நவகிரக தோஷங்கள் இருக்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்க கூட இந்த வழிபாடு செஞ்சுட்டு வரக்குள்ள இந்த நெய்வேத்தியம், ட்ரெஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கக்குள்ள நிறைய தோஷங்கள் விலகும். இந்த மாதிரி நிறைய சூட்சமங்களை நம்ம குருநாதர் மகா சித்தர்கள் வந்து நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. இது நாம் ஒன்று ஒன்று இயன்ற அளவு தினந்தோறும் இதை கடைபிடித்தாவே நம்மளோட வாழ்க்கையில உறுதியா மன நிம்மதி கிடைக்கும். இந்த நிம்மதிக்கோசரம் தான் நம்ம எல்லோரும் அலையிறோம். அந்த நிம்மதி வந்து உறுதியா கிடைக்கும். ஏன்னா நம்ம தூய்மையான பொருட்களை அர்ப்பணம் பண்றோம். ஒரு தூய்மையான மனதோட இறைவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை வாங்குறோம், நெய்வேத்தியங்களை சமர்ப்பணம் பண்றோம். இந்த இது வைக்கக்குள்ள கூட ஒரு தீர்த்தம் வச்சிருங்க, கம்பல்சரி தீர்த்தம் வச்சிருங்க, பூக்கள் கொஞ்சம் வச்சிருங்க, இது போதும். தீர்த்தம் ப்ளஸ் நெய்வேத்தியம் ப்ளஸ் பூக்கள், இதுவே உங்களுக்கு அற்புத பலன் தரும். இயன்ற அளவுக்கு இது செஞ்சு நம்ம அனைத்து வகையான நிம்மதியும் பெற முடியும். இது மகாகுருநாதர் சித்தர்கள் வழிகாட்டுதல் மேல நம்ம இந்த ரகசியங்களா ரகசியமா மகாகுருநாதர் மக்களுக்கு உணர்த்தப்பட்ட விஷயம். இது எல்லோரும் செஞ்சு பயன்பெறணும். அற்புதமான பதிவு.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.